ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம்.
ஏழு. உபதேச காண்டம். அதில் பதினாறு. ஜாமித்ரன் கதை. அதன் தொடர்ச்சி. ஜாமித்ரனிடம் எந்தவித புண்ணியமும் இருப்பதாக என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சித்திரகுப்தன் கூறினான். அதைக் கேட்டதும் பைரவமூர்த்தி புன்னகை பூத்த வதனத்தோடு சித்திரகுப்தனை நோக்கி, சித்திரகுப்தனே, சக்கரவாக ராஜனின் அழகு வாய்ந்த குமாரியானவள் ருத்ராட்சம் கோர்க்கப்பட்ட தன்னுடைய மாலையை அரண்மனையிலுள்ள மல்லிகைக் கொடி ஒன்றின் மீது வைத்துவிட்டு நீராடச் சென்றிருந்தாள். அப்போது காகமொன்று அந்த மாலையை தன் மூக்கில் கொத்திக் கொண்டு உயரே பறந்து சென்றது. அப்போது அந்த மாலை அறுந்து அதில் கோர்க்கப்பட்டிருந்த ருத்ராட்சம் ஏதோ புண்ணிய வசமாக வெட்டுண்டு கிடந்த இவனுடைய தலையின் மீது வந்து விழுந்தது. இப்போதும் அந்த ருத்ராட்சம் அவனுடைய இரத்தத்தோடு கலந்து ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த புண்ணியத்தாலேயே இவன் கைலாசத்தை வந்து அடைந்திருக்கிறான். இத்தகைய ருத்ராட்சத்தின் மகிமையை யாராலுமே உணர்ந்து கொள்ள முடியாது என்று கூறினார். அதை கேட்டதும் அங்கிருந்த நந்திகேஸ்வரர், காலதேவனே, ஸ்ரீ சிவபெருமானின் பிரியத்திற்கு பாத்திரமான அதி உன்னதமான ருத்ராட்சம் எந்த ஜீவராசியின் தேகத்தில் இருந்தாலும் சரி, அத்தகையவர்கள் கைலாசத்தை அடைவார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. இறந்தவர்களுடைய எலும்பு, தலைமயிர் முதலானவை நீண்ட காலத்திற்கு பிறகு கங்கை நதியில் விழுந்தாலும் அவர்கள் கைலாயத்தை அடைந்து விடுகிறார்கள். அப்படியிருக்கும் போது ருத்ராட்சமே தலையில் விழப்பட்ட இவனுக்கு கைலாச பதவி கிடைத்திருப்பதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கூறினார். உடனே யமதர்மனும் சித்திரகுப்தனும் சகல பாவங்களையும் போக்கியருளும் ருத்ராட்சத்தின் மகிமையை பற்றி தங்கள் மனதில் எண்ணி வியந்தவாறே ஆனந்த கூத்தரை வணங்கி துதித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட ஆயத்தமானார்கள். அப்போது ஸ்ரீ பரமசிவன் யமதர்மனை மீண்டும் கூப்பிட்டு, இன்று முதற்கொண்டு ருத்ராட்சத்தை அணிந்திருப்பவர்களான என்னுடைய பக்தர்களைக் கண்டால் அவர்களிடம் நீ நெருங்க முயலாமல் தொலைவில் நின்றபடியே அவர்களை மனதிற்குள் வணங்கிவிட்டு உன் வழியே சென்றுவிட வேண்டும். இந்த விஷயத்தை உன் தூதர்களிடமும் இப்போதே சென்று விவரமாக அறிவித்து விடு. விபூதியையும் ருத்ராட்சங்களையும் தரித்திருக்கும் பக்தர்கள் எனக்கு உயிரைக் காட்டிலும் சிறந்தவர்கள். உன்னுடைய அதிகாரத்தை அவர்களிடம் நீ ஒருபோதும் காட்டவே கூடாது என்று கூறினார். யமதர்மனும் அவ்வாறே செய்வதாக உறுதி கூறிவிட்டு தன் உலகத்தை நோக்கிச் சென்றான். ஆகையால் இந்திராணியே, நேற்றைய தினம் இந்த சம்பவங்களையெல்லாம் பிறை சூடிய சிவபெருமான் முன்னிலையில் இருந்த வண்ணம் நான் பார்த்த வினாடியிலிருந்தே எனக்கு ருத்ராட்சம் அணிந்தவர்களிடத்தில் அளவு மீறிய அன்பும் பக்தி சிரத்தையும் உண்டாகிவிட்டது. அதனால்தான் இந்த பூனைக்குட்டியையும் நான் வணங்கி வழிபட்டேன் என்று கூறி முடித்தான். உடனே இந்திராணியும் பெருத்த வியப்பை அடைந்தவளாக என்னை தன்னிரு கைகளாலும் எடுத்து உச்சி முகர்ந்து பக்தி பெருக்கோடு தன் கண்களிலும் ஒத்திக்கொண்டு எனக்கு விடை கொடுத்து அனுப்பினாள். இவ்வாறு பூனைக்குட்டி கூறி முடித்ததும் அதை கேட்ட அரசன் பெரிதும் வியப்புக் கடலில் மூழ்கியவனாக சுப்ரதீபனிடத்தில் மேலும் தீவிரமான பக்தி கொண்டான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.